மழைநீர் தேங்கியிருந்த பகுதிகளில் மழைநீர் அகற்றுகின்ற பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தோம். அதைத் தொடர்ந்து தாழ்வான பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கெல்லாம் உணவளிக்கின்ற பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது இங்கே தர்கா தெருவிலே வெள்ளை மசூதி என்று சொல்லப்படுகின்ற இந்த வெள்ளை மசூதிக்கு எதிரில் உள்ள இந்த பல ஆண்டு காலம் மிகவும் பழமையான கட்டிடம் இடிந்து விழுந்ததாக தகவல் இருந்தோம். இடிந்து விழுந்ததிலே அந்த கட்டிடத்தின் கீழ் வியாபாரம் செய்து கொண்டிருந்த 3 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது மண்டல அலுவலருக்கும் அதே போலவே எங்களுடைய காவல்துறையினுடைய ஆய்வாளர்களுக்கு தகவல் சொல்லி அவர்களை வரவேற்றிருக்கிறோம். இந்த மண்டல அலுவலர் இங்கே தடுப்பு அந்த பேரிகார்டு போடுகின்ற பணியிலே ஈடுபட இருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இந்த பழுதடைந்த அந்த நின்று கொண்டிருக்கின்ற மீதமுள்ள பகுதியையும் மண்டல அலுவலர் காலையிலே இடித்து தர சொல்லியிருக்கின்றார்.
வீட்டுக்குள்ள யாராவது இருந்தாங்களா?
வீட்டுக்குள்ள யாரும் இல்லை,
வீடு பயன்பாட்டில் இருக்கா?
பயன்பாட்டில் இருக்கு. ஆனால் இப்போதைக்கு மாடியில் யாரும் இல்லை. கீழே அந்த கடைகள் தான், கடையிலேருந்து யாரும் கிடையாது.
அவங்களுக்கு எந்த காயம்?
இந்த இடிந்து விழுந்த பகுதியில் கீழே அந்த வியாபாரம் செய்து கொண்ட 3 பேர் தான் படுகாயம் அடைஞ்சாங்க. அவங்க சிகிச்சைக்காக சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அவங்களுக்கு தேவையான சிகிச்சை அளிக்க
ஒரு பெரிய காயம் ஒன்றும் இல்லை.
நீங்க யாரு? உங்க பேர்?
நான் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி.
வண்டியில் உக்காந்துட்டு இருந்தோம். ஆட்டோவில் உட்காரும் போது சத்தம் கேட்டும் போது வந்து ஓடி வந்து பார்த்தா ஃபுல்லாக சரிஞ்சு ஊந்து இருந்தது. அந்த கடையில் ஒரு ஆள் மாட்டிட்டாப்புல. ரோட்டில் போகும்போது ஒரு வயசான ஒரு சைக்கிளில் அவர் ஒரு மாட்டிட்டு இருந்தார். ரெண்டாவது பக்கத்தில் கடை இருக்குது, டிஃபன் கடை. அங்கே வந்து 2 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு 2 பேரும் மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் மக்கள் நம்ம எல்லாம் போயிட்டு அவங்கள ஏற்று ஆம்புலன்ஸ் வந்தது, ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பிச்சிட்டோம். ஃபுல்லாக டேமேஜ் ஆகுது. அந்த இது தூண் வேற ஆடுது. அது ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா மழை காலம் வருது. இது நான் சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 80 வருஷமா இருக்கும் அந்த பில்டிங்கு. 100 வருஷம் 80 வருஷமா இருக்கும் பழைய பில்டிங் அது. நானும் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன். எனக்கு 48 வயசு ஆச்சு. நானும் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன். ஒரு 100 வருஷம் இருக்கும், 100 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த மாதிரி. என் பேர் ஜொஹருதீன்.
அங்கே உட்காந்துட்டு இருந்தேன் சார். சரியான மழை பெஞ்சுது. அது ஒன்றும் திடீர்னு என்ன பண்ணுச்சு, ஒரு சவுண்ட் வந்து டமால்னு. அதுக்கப்புறம் 3 பேர் காயம்பட்டு இருக்காங்க. அவ்வளோதான். படுகாயம் பட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு தலையில லைட்டா வலி, காலில் சரியான வலி. ஹாஸ்பிட்டலில் கேம்ஸ் பெண், ஒரு பெண்மணி இருந்தாங்க, 2 ஆண்கள்.
சாப்பிட வந்தவங்க
இல்லை, ஊழியர்கள் தான் அங்கே ஒர்க் பண்ணிருந்தான் இருந்தாங்க. வேற என் பேர் சலாவுதீன். நான் இங்கே தான் வியாபாரம் பண்றேன். இப்போ உடனே எம்எல்ஏ வந்தாரு. அதே போல தீயணைப்பு துறையும் ஓட்டேரி காவல்துறை அதிகாரி எல்லாரும் வந்தாங்க. சம்பவ இடத்துல வந்து உரிய விசாரணை எடுத்து அது என்ன இருக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம்பா சொல்லி உறுதிமொழி கொடுத்துருக்குறாங்க.